csk vs Mumbai அணிகள் மோதும் இன்றைய போட்டியில் அடுத்தடுத்து அதிர்ச்சி கொடுக்க காத்திருக்கும் CSK அணி. மொத்தமாக மாறும் playing 11. மும்பையை வீழ்த்த தல dhoni யின் புதிய வியூகம். CSK பிளேயிங் 11இல் புதிய ஜாம்பவான்களை அதிரடியாக களமிறக்கும் dhoni. அதாவது இந்த வருட IPL சீசனிலேயே பெரும்பாலான கிரிக்கெட் ரசிகர்கள் அதிக எதிர்பார்ப்போடு காத்திருந்த அந்த ஒரு போட்டி தான் இன்னைக்கு நடக்க போகுது. ஆமாங்க, IPLஇன் எல் கிளாசிக்கோ எனப்படும் மற்றும் சர்வதேச கிரிக்கெட்டில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இணையான போட்டியாக IPLஇல் CSK vs Mumbai அணிகளுக்கான போட்டிக்கு அந்தளவுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிரிக்கெட் ரசிகர்களிடையே உள்ளது. அத்தகைய எதிர்பார்ப்புள்ள போட்டி இன்றைய தினம் நடைபெற உள்ளது. அதுவும் எப்படி, இந்த வருட IPL சீசனில் தொடர்ச்சியாக 3 தோல்விகளுக்கு பிறகு அடுத்தடுத்த தொடர்ச்சியான 2 வெற்றிகளை பெற்று பேய் ஃபார்மில் இருக்கிறது மும்பை அணி. அதே போல மும்பை அணி கடைசியாக விளையாடிய RCB அணிக்கு எதிரான போட்டியை எந்த ஒரு கிரிக்கெட் ரசிகனும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. அந்தளவுக்கு கிட்டத்தட்ட 200 ரன்கள் அடிச்சிருந்த RCB அணியை வெறும் 15 ஓவரில் ஏதோ புள்ளப்பூச்சி அடிக்கிற மாதிரி RCB அணியை போட்டு அடித்து துவைச்சு RCB அணியோட மொத்த வரலாறுக்கும் கரும்புலி செம்பொலி குத்தி விட்டாங்க மும்பை அணி. அதுவும் Suryakumar Yadav, Rohit Sharma, Ishan Kishan, Hardik Pandya, Tim David, Romario ஷெப்பர்டுன்னு இப்படி அனைத்து மும்பை பேட்ஸ்மேன்களும் கொடூரமான ஃபார்முக்கும் திரும்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த போட்டி நடைபெற இருப்பதோ மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில். ஆக இன்னைக்கு போட்டியில் நம்ம CSK ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளவு ஒன்றும் ஈஸியாக இருக்க போகிறதில்ல. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம தல dhoniயோ மும்பை அணிக்கு எதிராக ஒரு சக்கர வியூகத்தையே தயார் பண்ணிட்டாப்லங்க. ஆமாங்க, தற்போது வந்த லேட்டஸ்ட் அப்டேட்டின் படி இன்னைக்கு நடக்க போகிற இந்த மேட்சில் ஓப்பனிங்கில் மாற்றம் இருக்கும் என்றும் சமீர் ரிஸ்வி ஓப்பனிங் வரலாம் என்றும், அதே சமயம் CSK playing 11இல் ரஹானே மற்றும் டேரில் மிச்சலுக்கு பதிலாக மொயின் அலி மற்றும் தீபக் சாகர் இடம்பெறலாம் என்றும், இம்பேக்ட் வீரராக வேண்டுமென்றால் டேரில் மிச்சல் களமிறக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதே போல மொயின் அலியை கொண்டு வருவதே இவரை ஒன் டவுனில் இறக்கி விடுவதற்காகத்தான் என்றும், அதே சமயம் தீபக் சாகருக்கு பேட்டிங் என்பது நன்றாகவே வரும், வான்கடே மைதானமோ பேட்டிங் மைதானம், ஆக அதை மனதில் வைத்துதான் இந்த மேட்சில் அதிகப்படியான ஆல்ரவுண்டர்களோடு களமிறங்கலாம் என்று CSK நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாம். ஆக மொத்தம் பலம் வாய்ந்த மும்பை அணியை அதனுடைய குகையிலேயே வைத்து வீழ்த்த CSK பல வியூகங்களோடு தான் இன்று களமிறங்க உள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.